அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது சனி நீச்சமாகிறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பார்க்க போறோம். நல்லது அப்படின்னா அதை எப்படி அணுகிறது, கெட்டது அப்படின்னா அதை எப்படி சரி செய்யறது, பாசிட்டிவா மாத்துறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல சனி நீச்சமானா நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பார்ப்போம். சனி நீச்சமாகிறது ஒரு வகையில நல்லது, ஒரு வகையில கெட்டது, ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ். அது எப்படி சார் ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னா, சனி அப்படிங்கிறது கெட்டவன், தீய கிரகம், பாவ கிரகம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ கெட்டவன் கொஞ்சம் கெட்டு போறான் அப்படின்னா கெட்டதை கம்மியா செய்ய போறான்னு அர்த்தம். அப்போ அது முழு பாசிட்டிவா இல்லைன்னாலும் கெட்டது கம்மியா நடக்குது அப்படிங்கிறது ஓரளவு பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நிறைய குற்றங்கள் செய்யறவன் இருக்கான்னா குற்றம் செய்யறத குறைச்சிக்கிட்டான் அப்படின்னா அது ஒரு வகையில பாசிட்டிவ், முழுமையான பாசிட்டிவ் இல்லைன்னாலும் ஒரு வகையில பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். அதே போல இந்த சனி எந்த ஆதிபத்தியம் வாங்குதோ, அதாவது தீய ஆதிபத்தியங்கள் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த ஆதிபத்தியம் வாங்கி நீச்சமாயிருந்தாலுமே அதுவுமே ஓரளவு பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எப்படி பாசிட்டிவ்னா, கெட்ட விஷயத்த செய்யக்கூடிய ஆதிபத்தியம் வாங்கின ஒரு கிரகம் நீச்சமாயிருச்சுன்னா கெட்ட விஷயத்த கொஞ்சம் கம்மியா செய்யும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். அப்போ சனி நீச்சமாகிறது குணத்தளவுலையும் தீய ஆதிபத்தியம் வாங்கியிருக்கு அப்படிங்கிற அளவுலையும் ஓரளவு நல்லதுதான். ஆனா இதுவே சுப ஆதிபத்தியம் வாங்கியிருக்குன்னு வச்சுக்கலாம், அதாவது கேந்திர திரிகோண ஆதிபத்தியம் சனி வாங்கியிருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ அது ஓரளவு நெகட்டிவ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நல்லது செய்ய வேண்டிய பாவத்துக்கு அதிபதியான சனி நீச்சமா இருக்காரு அப்படின்னா அந்த நல்லது செய்யறதையும் குறைச்சிப்பாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ சனி நீச்சமாகறதுல எந்த ஆதிபத்தியம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து பாசிட்டிவ் நெகட்டிவும் இருக்குது. ஆனா பொதுவாகவே சனி நீச்சம் ஆயிருச்சு அப்படின்னாலே ஏதாவது ஒரு சுப கிரக தொடர்பு இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குருவோ சுக்கிரனோ வளர்பிறை சந்திரனோ அல்லது ஐந்து ஒன்பதுக்கு அதிபதியான மற்ற கிரகங்களோட தொடர்போ ஏதோ ஒரு வகையில இருந்தது அப்படின்னா அது ரொம்ப மோசமான விளைவு இல்லாம ஓரளவு பாசிட்டிவான விளைவை கொண்டு வந்து நிறுத்தும். ஆனா எந்த சுப கிரக தொடர்பும் இல்லை, சனி ரொம்ப நீச்சமா தான் இருக்கு அப்படின்னா பெருசா முன்னேற்றம் இருக்காது, கெட்டது கொஞ்சம் கம்மியா நடக்கும். ஸோ இந்த சனி நீச்சமாகிறதுல ஒரு பாசிட்டிவும் இருக்குது, ஒரு நெகட்டிவும் இருக்குது. என்ன பாசிட்டிவ் அப்படின்னா கெட்டது கம்மியா நடக்குது அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ். நெகட்டிவ் என்னன்னா செய்ய வேண்டிய செயல்ல சரியா செயல்பட முடியாம போகுது அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ். இந்த ரெண்டும் சனி நீச்சமானவங்களுக்கு பலன்களா நடக்கும். எப்ப நடக்கும் அப்படின்னா இது எல்லாத்தையும் நம்ம நடைமுறை வாழ்க்கையில விழிப்புணர்வு இல்லாம உணர்வுகளுக்கு ஆட்பட்டு மதிப்பீடுகளுக்கு ஆட்பட்டு அதன் போக்குல நம்ம நடந்தா மட்டும்தான் இந்த பலன்கள் எல்லாமே நடக்கும். ஆனா சனி நீச்சமானவங்க எப்பவுமே நம்ம சொல்ற இயற்கையின் ஒழுங்கு விதி என்ன, எது சரி, எது நிரந்தர தீர்வை நோக்கி போகும், எது மனித ஒழுங்கு, எது செயல் ஒழுங்கு அப்படின்னு பார்த்து அதன் அடிப்படையில நீங்க செயல்பட ஆரம்பிச்சீங்க அப்படின்னா, யோசிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா சனி நீச்சமானவங்களும் சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, ஏதோ ஒரு கம்பெனியில் ப்ரொடக்ஷனில் வேலை பார்க்குறாரு. அவருக்கு நீச்ச சனி தசை நடக்குது, சுபகிரக தொடர்பு எதுவுமே இல்லை. அப்போது அவர் வேலை பண்ணும்போது சரியாக வேலை செய்ய முடியல, ஏதோ தப்பு தப்பாக பண்ணுறாரு, சரியாக ஒர்க் பண்ண முடியல, இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம், இல்லை செஞ்ச வேலைகள்லேயே ஏதோ தப்பு நடந்துடலாம். அந்த நேரங்களில் அந்த சீனியர்ஸோ அல்ல மேனேஜர்ஸோ அல்லது அந் அவங்களோட சுற்றி இருக்கவங்களோ, இவன் வேஸ்ட்டு, இவன் திறமை இல்லாதவன், இவன் சொதப்பலு, இவன் ஒஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவான கமெண்ட்ஸும் மதிப்பீடுகளும் தருவாங்க. அதை பார்த்துட்டு இவர் ஒன்று அந்த நீச்ச சனியோட குணம் ஏற்பட்டு தாழ்வு மனப்பான்மையாவோ வருத்தமாவோ தனிமையிலேயோ சோகத்திலேயோ நம்மளால எதுவுமே முடியாது அப்படிங்கிற இயலாமைக்குள்ளேயோ ஏதோ ஒரு நெகட்டிவ்க்குள்ள போறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆனா நம்ம சொல்ற எது சரி, எது ஒழுங்கு, செயல் ஒழுங்கு என்ன அப்படின்னு யோசிச்சு திங்க் பண்ண ஆரம்பிச்சாரு அப்படின்னா சரியான டைம் எடுத்து அதை அவர் பெர்ஃபெக்டா முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ என்ன தப்பு பண்றாரோ அந்த தப்பை சரி செஞ்சுக்கிறதுக்கும் கத்துக்கிறதுக்கும் மறுபடியும் அதுல திறம்பட செயல்படுறதுக்கும் ஒரு வாய்ப்பு, அதுக்கான டைமு, கத்துக்கிறதுக்கான விருப்பம், இந்த மூணும் அவருக்கு ஏற்படும் போது ஏற்படுத்திக்கும் போது நீச்ச சனி தசை நடந்தாலும் அவரோட வேலையில சிறப்பா வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். இதுக்கு என்ன பண்ணணும்? யாரு என்ன சொன்னாலும் சரி, எவ்வளவு மதிப்பீடு வச்சாலும் சரி, எவ்வளவு குற்றங்கள் சொன்னாலும் சரி, நம்ம சரியா இருக்கோமா, நம்ம நம்ம பண்ற செயல்கள்ல ஈடுபாடா இருக்குமா, அந்த செயலுக்கு நம்ம சரியா நடக்கிறோமா, ஆர்வமா கத்துக்கிட்டோமா, தப்பு பண்ணிட்டாலும் மறுபடியும் திருத்திக்க முயற்சி பண்றோமா, இப்படி எல்லா இடத்துலையும் எது சரி எது ஒழுங்கு. ஒழுங்கு அப்படிங்கிறது நெகட்டிவுக்கும் போகாது, ஓவர் பாசிட்டிவுக்கும் போகாது. நான் நிரூபிச்சு காட்டுறேன் பாரு, நான் ஜெயிச்சு காட்டுறேன் பாரு, நான் இந்த வேலையை முடிச்சு காட்டுறேன் பாரு அப்படின்னு ஓவர் பாசிட்டிவாகவும் போகாது. இதைத்தான் நம்ம எல்லா கிரக அமைப்புக்குமே சொல்றோம், எல்லா மனிதனுக்குமே சொல்றோம். மனிதனுக்கு, குணங்களுக்கு, சம்பவங்களுக்கு அல்லது பொருட்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த எது சரி எது ஒழுங்கு அதன் அடிப்படையில நம்ம திங்க் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா கர்மா செயல்படாது. ஸோ இப்படி நீங்க செயல்படும் போது உங்களுக்குள்ள, உங்க மனசுக்குள்ள, உங்க தாட் ப்ராசஸ்க்குள்ள ஒரு முழுமையான பாசிட்டிவ்னஸ் வரும். ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம், கெட்டவன் கெட்டது செய்யறதை குறைச்சிக்கிறது அப்படிங்கிறதே ஒரு பாசிட்டிவ் அப்படின்னு. அப்போ இந்த பாசிட்டிவும் நம்ம கர்மாக்குள்ள இருக்கு, நம்மளாவும் ஒரு புரிதலை ஏற்படுத்தி ஒரு பாசிட்டிவ்னஸை கொண்டு வந்திருப்போம். ஸோ இந்த ரெண்டு பாசிட்டிவும் சேர்ந்து நம்மளோட குணத்திலையும் நம்மளோட செயல்கள்லையும் சரியான அணுகுமுறையை உருவாக்கி செயல்படும் போது நிச்சயமா இந்த சனி நீச்சமான நெகட்டிவான பலன்கள் எதுவுமே நடக்காது. முழுமையான பாசிட்டிவான பலன்கள் நடக்கிறதுக்கு முழு வாய்ப்பும் எப்பவுமே இருக்குது அப்படிங்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். பொதுவா நீச்சம் அப்படின்னாலே நிறைய மறைமுகமான செயல்களை கத்துக்க வைக்கும். எந்த ஃபீல்டில் எந்த சுச்சுவேஷன்ல இருக்காங்களோ அதுல யாருக்கும் தெரியாத, வெளியே எக்ஸ்போஸ் பண்ணப்படாத நிறைய விஷயங்கள் இந்த நீச்ச கிரகங்கள் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும்.
அப்போ நீச்ச சனி நடக்குது அல்லது நீச்ச சனி லக்னம் லக்னாதிபதி சந்திரனோட தொடர்புல இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இயல்பாவே நிறைய மறைந்த தேடல் மிகுந்த விஷயங்கள் தெரியும். அவங்க அந்த தசாபுத்தி வரும்போது இப்படி ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சை முன் வச்சாங்க, அதன் அடிப்படையில் செயல்பட்டாங்க அப்படின்னா இது முழுக்க முழுக்க பாசிட்டிவ் பலன்களை நிறைய தரும். அப்படி நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸான நீச்ச சனி உடைய நபர்கள் பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டா பெரிய டெக்னீஷியனா நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்ததுனால தான் நம்ம இப்படி ஒரு அப்ரோச்சை இப்படி ஒரு முயற்சியை உங்களுக்கு அட்வைஸ் பண்றோம். இதை நீங்க ஃபாலோ பண்ணி உங்க லைஃப்பை மாற்றணும் அப்படிங்கிறது நம்மளோட விருப்பம். இது இதுக்குன்னு மட்டும் இல்லை, எல்லா கிரகத்துக்கும் எந்த ஒரு கிரகமைப்புக்கும் எந்த ஒரு தீய விளைவுக்கும் குணத்துக்கும் பாசிட்டிவுக்குமே கூட எடுத்துக்கோங்க. எது சரியோ, எது இயற்கை ஒழுங்கோ, எது செயல் ஒழுங்கோ அதை நோக்கி போகணும். எந்த மதிப்பீடுக்கும் எந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் எவன் என்ன சொன்னாலும் எது சரியோ அதை நோக்கி மட்டும் போனீங்க அப்படின்னா உங்களோட ஜாதகம் செயல்படாது, உங்க கர்மா செயல்படாது, உங்க கர்மாவோட வீரியம் குறையும். நீங்க பாசிட்டிவான முயற்சியில் இருப்பீங்க, தேடல் மிகுந்த முயற்சியில் இருப்பீங்க. ஸோ நீங்கள் அதை நோக்கி போகணும் அப்படிங்கிறதுனால தான் இப்படி ஒரு விளக்கத்தை நம்ம தரோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பாவகமும் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, எப்படி அமைஞ்சிருக்கு, குடும்பத்தில் எப்படி, வேலையில் எப்படி, தொழில் எப்படி அப்படிங்கிற டீட்டெயில்டு சைக்கலாஜிக்கல் எக்ஸ்பிளனேஷன் ஆடியோ வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அதை நம்ம ஒரு கட்டணத்தின் பேரில் வழங்கிட்டு இருக்கோம். அல்லது பொதுவாக வேலை தொழில் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.